ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல வந்து முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேலில் வந்து பல இடங்கள்ல வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம சொல்றோம், காசாக்குள்ள விரிவாக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இஸ்ரேலியர்களே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய பிணை கைதிகளுக்கு இன்னுமே கெடுதலை கொடுக்கும். இன்னும் வந்து அதுல வந்து இவங்களுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அதனால அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் பெரும் இழப்பு இருக்கும். ஏன்னா இராணுவம் வந்து தோத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க, பல பேருக்கு நோவு இருக்கு, இறந்துட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக அங்க ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு ரொம்ப முக்கியமா அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, காசாக்குள்ள காசா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறக்கட்டளையை நீங்க ஆரம்பிச்சு அவர்களுக்கு உணவு கொடுக்குறேங்கிற பேர்ல உணவு கொடுக்காம நீங்க பண்ண காரியத்துக்கு தான் இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, நமக்கு பெரும் தோல்வியும் பெரும் கெட்ட பேரும் உலக மத்தியில வந்து கிடைச்சிட்டு இருக்கு. உலக நாடுகள் எல்லாமே நம்மளை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாட்டை சேர்ந்தவங்க யூதர்கள் எந்த நாட்டிலுமே இப்ப நிம்மதியா இல்லை, எந்த நிறுவனமுமே நடத்துற மாதிரி இல்லை, எல்லாத்துமே இழுத்து மூடுற அளவுக்கான நிலைமையை நீங்க கொண்டு வந்துட்டீங்க. பத்தாவதுக்கு பிணை கைதிகள் இராணுவத்தையும் நம்ம இழந்துட்டு இருக்கோம். அதனால நீங்க முதல்ல அவங்களுக்கு உணவை கொடுங்க. நீங்க இதுவரையும் ஒன்னே முக்கால் வருஷமா போர் செஞ்ச போது கூட வந்து யாரும் மற்ற எந்த அளவுக்குமே பேசாதது இந்த காசா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறக்கட்டளை மூலமா தான் நீங்க அந்த பேரை கெடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலியர்களே ஆர்ப்பாட்டத்துல சொல்லியிருக்காங்க. அவங்க செல்ஃபிஷா அவங்களுடைய நல்லதுக்காக சொன்னாங்களோ இல்லை வந்து காசா மக்கள் மேல அக்கறையா சொன்னாங்களோ, எதுவா இருந்தாலும் சரி அவங்களே அதை உணர்ந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்ட லட்சக்கணக்கான பேர் அதை ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப இஸ்ரேலுக்குள்ளேயும் தெரியுது காசாக்குள்ள இவங்க பண்றது தப்பு, அதனுடைய விளைவாதான் வந்து இவங்க எல்லாமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் மடத்தனமா சில வேலைகளை கையாளுறாங்க, ஒருவித நியாயமுமே இல்லாம இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை இஸ்ரேல் மக்களே முன் வச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய எதிர்கட்சிகள் வந்து அதுக்கு துணையா இருந்திருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ராணுவத்தை சேர்ந்தவங்களும் சேர்ந்து இருந்திருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து வான்படை இருப்பாங்கல்ல, அந்த வான்படையுடைய தளபதியுடைய வீட்டுக்கு முன்னாடியே போய் நின்று ஆர்ப்பாட்டம் செஞ்சு வான்படை வந்து என்ன பண்ணக்கூடாது, இஸ்ரேல் சொல்லக்கூடியதை கேட்கக்கூடாது, தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா அந்த விரிவாக்கம் பண்ணும்போது வான் தாக்குதல் பண்ணா பிணை கைதிகள் இறந்துருவாங்க அப்படிங்கறக்காக அவங்க அதை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எதுவுமே முடிவாகாம இருக்குது. உள்ளுக்குள்ள வந்து விரிவாக்க போறாங்களா, எப்ப வந்து செய்ய போறாங்கன்ட்டு. மொத்தத்துல வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கேபினெட் மீட்டிங்ல அதுக்கு வந்து தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா உள்ள இன்னும் ஸ்டார்ட் பண்ணாம இருக்கிறாங்க. அதற்கு காரணமும் வேற யாருமே இல்லை, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டமும் போராட்டமுமா தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ முதல் விஷயமே பார்க்கும்போது அவங்களே வந்து இஸ்ரேல்ல இருந்து காசாவுடைய ட்ரஸ்ட்டை பத்தி பேசினது இன்னைக்கு சர்வதேச ரீதியாக பார்வை இழுத்திருக்கு. அடுத்தது ரெண்டாவதா இன்னைக்கு காசாக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, வழக்கம் போல தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்குது. ஒண்ணு, உணவுக்காக போறவங்கள என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டாவது, வான் தாக்குதல் இன்னைக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. எதுக்கு வான் தாக்குதல் அதிகப்படுத்தியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து காசாவுடைய தாக்குதலை விரிவாக்குறதுக்கான தாக்குதல் கிடையாது.
தரைவெளியில நிறைய தொடர்ச்சியாக இழந்துட்டு இருக்கிறனால தரைவெளியை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. அதாவது தரைவழியாக முன்னேறி போங்க, கான்யூனிஸுக்கு போங்க, வடக்கு காசாக்கு போங்கன்னு சொல்லிட்டு இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் தரைவெளியில முன்னேறாதாங்க. நிறைய இடத்துல வந்து என்ன பண்றாங்க, கண்ணி வெடி வச்சிருக்காங்க, பொறி வச்சிருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்க வந்து ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கொரில்லா முறையை வந்து கையாளுறது உங்களால சமாளிக்க முடியல. பேசாம என்ன பண்ணிடலாம்னா வான் தாக்குதலா பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க சந்தேகப்படக்கூடிய இடத்துல எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு பொதுவான வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. பொதுவான வான் தாக்குதல் அடிக்கடி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் வந்து அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா வான் தாக்குதல் பண்ணா ஒரே இடத்துல நூறு பேர் ஐம்பது பேர் இறப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா சர்வதேசமும் ஒரு அழுத்தம் கொடுக்கும். கொடுத்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா வான் தாக்குதலை குறைச்சிருவாங்க, நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு தரை வழிய ஆரம்பிப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசமா வான் தாக்குதல் வந்து குறைவு தான், ரொம்ப தரைவழி தான் அதிகம். ஆனா அந்த தரைவழியே வந்து வான் தாக்குதலை மிஞ்சுற அளவுக்கு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது வேற கணக்கு. ஏன்னா டெய்லி எண்பத்தஞ்சு பேர்லாம் இறந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட எண்பத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க. நானூத்தி இருபது பேர் வந்து பாத்தீங்கன்னா படுகாயமடைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கஷ்டங்கள் டெய்லி இருந்துட்டு தான் இருக்கு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா தரை வழியில இவங்கனால சமாளிக்க முடியல, ராணுவம் இழக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு இப்ப வந்து வான் தாக்குதலை வந்து மறுபடியும் தொடங்கி இருக்காங்க. அதனால காசாக்குள்ள மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா பெரும் பரபரப்பா இருக்கு. இந்த வான் தாக்குதல்ல என்ன ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மக்களே போட்டிருக்காங்க. திடீர்னு நடந்துட்டு வராங்க, எங்கிருந்தோ வந்து விழுகுது, வெடிக்குது. மத்த எல்லா ஏரியாவும் அது எங்க இருக்குன்னு கூட தெரியல. இங்க இருக்கிறவங்களுக்கு பார்த்தா எரியறது மட்டும் தான் தெரியுது, எங்கேயோ வந்து விழுந்திருக்கு. ஆனா மத்தவங்க எல்லாத்துக்குமே என்ன ஆகுதுன்னா உடனே எல்லாரும் ரோட்ல படுக்கிறாங்க. அடுத்தடுத்து தாக்குதல் அதே இடத்துக்கு வருமா வேற இடத்துக்கு வருமா என்னன்னே தெரியாம என்ன ஆறாங்கன்னா மக்கள் வந்து மறைய முடியாம இருக்கிறாங்க. தரைவெளியா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் மறைஞ்சிக்க முடியும், அவாய்ட் பண்ண முடியும். ஆனா வான்வெளியாக வந்து அடிக்கும் போது எங்கிருந்து விடுன்னு யாருக்குமே தெரியாது. அங்கிருந்து அவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா குருட்டாம்புக்குள்ள போட்டுட்டு இருப்பானுங்க. அதுதான் இப்ப என்ன ஆகுதுன்னா தரைவெளிக்கும் வான்வெளிக்கும் ஒரு பெரிய வித்தியாசமாக இருந்து கொண்டிருக்கு. இந்த நிலைமையில இன்னைக்கு சமாதான பேச்சுவார்த்தையை வேற ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலே அறிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து நாங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோம், ஆனாலும் வந்து என்ன பண்றோம், சமாதானத்தை நோக்கி எங்க பிணை கைதிகளுக்காக போறோம்னு இருக்காங்க. இவங்க போய் மண்ணை கவுனதே நமக்கு தெரியும். இந்த தடவையும் சமாதானத்தின் மீதெல்லாம் நமக்கு நம்பிக்கை இல்லை. சும்மா இவங்க சமாதானம்னு ஒண்ணு ஆரம்பிக்காம இருந்தா சர்வதேசம் ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்கிறதுக்காக ஆரம்பிச்சு வச்சுக்கிறது. இப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் சரி வெயிட் பண்ணுங்க, இது என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணுவாங்களே, அதுக்காக ஆரம்பிக்கிறது. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இவங்க எப்ப எப்பெல்லாம் வந்து காசாக்குள்ள தாக்குதலை விரிவாக்குறாங்களோ அப்ப எல்லாம் சமாதானம்னு போயிடுவாங்க. எதுக்காக அப்படி ஆக்குவாங்கன்னா அப்ப இவங்க உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை பத்தி யாரும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக சமாதானம் பேசிட்டு இருக்கோம், முடிவு வந்துரும் முடிவு வந்துரும், இன்னும் பத்து நாள்ல நிக்க போகுது, பாஞ்சு நாள்ல நிக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டே என்ன பண்ணுவாங்க, தாக்குதல் பண்ணுவாங்க. நமக்கு அப்படிதான் தோணுது. இந்த தடவையும் சமாதானம்னு கூடிய பேரை சொல்லிட்டு மறுபடியும் தாக்குதலை தான் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம இதை விட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப முக்கியமான விஷயமா ஒரு ரெண்டு மூணு நாடுகள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. முதல்ல ஐரிஸ் நாடு. ஐரிஸ் நாடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு எப்போதுமே பக்கபலமா இருப்போம், அவர்களை அனுபவிக்கக்கூடிய இந்த துன்பத்தை பார்க்கறதுக்கு எங்களால் முடியல, இஸ்ரேல் வந்து செய்யறதுல அநியாயத்துக்கு மேல அநியாயம் தான், இன்னி என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் எங்களுடைய உதவியை வந்து பாலஸ்தீனம் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஐரிஷ் நாடு என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது சவுதி மேல நேற்று என்ன பண்ணியிருந்தாங்க, கப்பல் வழியாக உணவுகளை வந்து இஸ்ரேலுக்கு அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு தகவல் வந்து பரவி இருந்துச்சு.
தரை வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரோடு ரூட் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கப்பல் வழியாக அனுப்புறாங்களான்னு கேட்டால் கப்பல் வழியாக வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ நடுவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபேக்கான மெசேஜ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்ட் செக் பண்ணக்கூடிய குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ சவுதி அரேபியா எந்த ஒரு பொருளையும் கப்பல் வழியாக வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கலன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி நம்ம சொல்லவே இல்லை. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது உறுதியான செய்தியா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியாதனால நம்ம அதை சொல்லவே இல்லை. இன்னைக்கு தான் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி வந்திருக்கு. அப்போ சவுதி வந்து நேற்று எந்த ஒரு உதவியும் பண்ணலைன்னு தெரிஞ்சுக்கலாம். சவுதியை பொறுத்தளவுக்கு எப்படின்னா பெரிய நல்லது எதுவுமே பண்ணாட்டினாலும் பலஸ்தீன விஷயத்துல கெட்டது எதுவும் பண்ணாம விலகி இருக்கிறது அவங்களுக்கான நல்லதா இருக்கும். இல்லாட்டினா வந்து இப்போ உலகமே பார்த்துட்டு இருக்காங்க, இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு கேட்கக்கூடிய இடத்துல கெட்டது வேற பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தான் அது வந்து என்ன ஆயிரும், இன்னும் வந்து நெகட்டிவ் ஆயிரும். அதனால அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் பண்றதில்ல. அதே மாதிரி துருக்கியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தா தெரிஞ்சு நேரடியா வந்து எதுவுமே பண்றதில்ல. ஒருவேளை மறைவாக வந்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா துருக்கி மக்களே வந்து என்ன பண்ணாங்க, ஒரு தடவை முற்றுகையிட்டு வந்து போராட்டம்லாம் நடத்துனாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நாடுகள்லாம் வந்து நேரடியாக என்ன பண்றதில்ல, இஸ்ரேலுக்கு எந்த ஒரு ஹெல்ப் பண்றதில்ல அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் ஏமன் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலில் வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க, ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்தவங்களே வந்து அது மட்டும் இல்லாமல் உளவு பிரிவை சேர்ந்தவங்களும் புலம்புறாங்க, எதற்கு வந்து நம்ம வந்து காசாவில் இன்னும் போர் செஞ்சுட்டு இருக்கோம், அதுக்கசரம் தானே இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏமனும் நம்மளை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க, காசாவிலையும் நம்ம இன்னும் சாதிக்கல, பத்தாவதுக்கு தோத்ததுக்கு மேலே போய் தோக்குறதுக்காக மறுபடியும் இன்னொரு படையை வேற போய் குவிக்க போறோம், இது பத்தாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஏமன்ட்டி நம்ம அடி வாங்கிட்டு இருக்கோம். நாம இந்த விஷயத்தை விட்டு பின்வாங்காத வரையும் நமக்கு உள்ளக்குள்ள இஸ்ரேலுக்குள்ளேயும் நிம்மதி இருக்காது, காசாக்குள்ளேயும் நிம்மதி இருக்காது, நம்மளுடைய பிணை கைதியும் வரமாட்டாங்க, இராணுவமும் உயிரோட வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுடைய மனக்குமுறலை வந்து வெளிப்படுத்தி இருக்காங்க. இதெல்லாம் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.